Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ஒரு பக்கம் வந்து விஜயை நினச்சா பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. என்னால் எதையுமே சொல்ல முடியலையே விஜய், நான் வந்து உங்களுக்கு ஏற்றவ கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நேராக விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி அழுதுட்டு இருக்கிறத நம்ம விஜய் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு காவேரி நீ அழுதுட்டு இருக்க, இது எனக்கு நல்லாவே தெரியுது, எதுக்காக அழுதுட்டு இருக்க சொல்லு காவேரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி வந்து அமைதியாகவே அழுதுட்டே இருக்காங்க. முதல்ல என்ன விஷயம் சொல்லு காவேரின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஹவுஸ் ஓனர் வந்து பிரச்சனை பண்ணது, இதனால வந்து அம்மா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, உங்களுக்கு எனக்கும் விவாகரத்து பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அம்மா முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் வந்து என்ன சொல்ற, அவங்க கிட்ட இப்பவே போயிட்டு அவங்கள உண்டியில நாக்காம விட மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. விஜய் கோவப்பட்ட மட்டும் எல்லாம் சரியாயிடுமா, நடக்கிறது தான் நடக்கும்ன்றாங்க. அப்படின்னா உன்னுடைய அம்மா சொன்னதுக்கு நீ ஒத்துக்க போறியான்னு சொல்லி கேட்குறாங்க. என் உயிரே போனா கூட அது நடக்காது, அப்புறம் ஏன் வந்து பேச வேண்டாம்னு சொல்றேன்னு சொல்லி கேட்குறாங்க. இருக்கிற பிரச்சனையை இன்னும் பெருசுபடுத்த வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி விஜயை சமாதானப்படுத்தினாலும் நம்ம விஜய் சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. இப்போ விஜய் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.